என் ஆண்டவராயிருக்கிற இயேசு கிறிஸ்துவே, அடியேன் நற்கருணை உட்கொள்ளும் பொழுது தேவரீர் திரு ஆத்துமத்தோடும் தேவ சுபாவத்தோடும் புனித கன்னி மரியாயின் திரு உதிரத்தில் எடுத்த திரு சரீரத்தோடும் எழுந்தருளி என்னிடத்தில் வருகிறீர் என்று உறுதியாக விசுவசிக்கிறேன் சுவாமி. எனது விசுவாசத்தை இன்னமும் உறுதிப்படுத்தியருளும் ஆண்டவரே. என்னை படைத்து காப்பாற்றி ரட்சித்து வருகிற என் ஆண்டவரே, உமது திருமுகத்தில் என்னுடைய புத்தி மனதை மிகவும் தாழ்த்தி உம்மை வணங்குகிறேன். நான் மட்டில்லாத பழுதுள்ளவள். தேவரீர் என்னை படைத்தீர். அற்ப புழுவுக்கு சமானமாயிருக்கிற என்னிடத்தில் மெய்யாகவே தேவரீர் எழுந்தருளி வர நான் பேறு பெற்றவள். அடியேன் என்னதான் அபாத்திரமானவளாயிருந்தாலும் உமது கிருபையை நம்பி நீர் கட்டளையிட்டபடி உம்மை உட்கொள்ள துணிகிறேன். தேவரீர் தாமே எனது ஆத்துமத்தை உமது வரப்பிரசாதங்களினால் அலங்கரித்து உமக்கு யோக்கியமான இருப்பிடமாயிருக்க தயை செய்தருளும் சுவாமி. என் ஆண்டவரே, தேவரீர் என்னை ஒன்றுமில்லாமையில் உண்டாக்கினீரே, உமக்கே ஸ்தோத்திரம் உண்டாக கடவது. எனக்கு எத்தனை கனமான மகிமை வருமென்று விசுவசிக்கிறேன். நித்திய சர்வேஸ்வரனுடைய ஏக குமாரனாகிய இயேசுநாதர் திரு ஆத்துமத்தோடும் திரு சரீரத்தோடும் தேவ சுபாவத்தோடும் என்னிடத்தில் வருவாரே. அவரும் நானும் ஏகமாய் ஒருமித்திருப்போம். அவர் நம்மிடத்திலேயும் நாம் அவரிடத்திலேயும் இருப்பது நமக்கு மகிமை வருகிறதென்று சந்தோஷப்பட கடவோம். ஆமேன். விண்ணுலகில் இருக்கிற எங்கள் தந்தையே, உமது பெயர் தூயதென போற்ற பெறுக. உமது ஆட்சி வருக. உமது திருவுளம் விண்ணுலகில் நிறைவேறுவது போல மண்ணுலகிலும் நிறைவேறுக. எங்கள் அன்றாட உணவை இன்று எங்களுக்கு தாரும். எங்களுக்கு எதிராக குற்றம் செய்வோரை நாங்கள் மன்னிப்பது போல எங்கள் குற்றங்களை மன்னியும். எங்களை சோதனைக்கு உட்படுத்தாதேயும், தீமையிலிருந்து எங்களை விடுவித்தருளும். ஆமேன். அருள் நிறைந்த மரியே வாழ்க. ஆண்டவர் உம்முடனே, பெண்களுள் ஆசி பெற்றவர் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசி பெற்றவரே.
புனித மரியே, இறைவனின் தாயே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையிலும் வேண்டிக் கொள்ளும். ஆமேன். தந்தைக்கும் மகனுக்கும் தூய ஆவியாருக்கும் மாட்சி உண்டாவதாக. தொடக்கத்திலே இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமேன். தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமேன்.